நாசமாகுவான். பெற்றோரில் ஒருவரோ இருவரோ உயிரோடு இருந்தும் யார் அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக, நல்லா கவனிங்க, சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய எச்சரிக்கை அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுது. ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் நெருங்குவதற்கு உள்ள முதல் அடிப்படை காரியம் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்றது தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர் அவர் வந்து சொல்றார், இப்னு அப்பாஸ், நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு பெண் பேசினேன். அந்த பெண்ணும் என்னை ஏமாற்றி இன்னொருத்தரை திருமணம் செஞ்சுட்டார். ஆனால் கோபத்தில் அந்த பெண்ணை நான் கொலை செஞ்சுட்டேன். தண்டனை எனக்கு கிடைக்க போகுது, அதுக்கு என்ன தண்டனையோ வாங்கி கொள்றேன். ஆனா ஃபஹல்லி மின் தௌபா, அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்குறாங்க, நான் செய்த இந்த பாவத்துக்கு. இப்னு அப்பாஸ் கேட்டாங்க, உம்முக ஹையா, உன் தாய் உயிரோடு இருக்கிறாளா? இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, என் தாய் உயிரோடு இல்லை. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நீங்க தௌபா செய், நல்ல முறையில் நடந்து கொள், நல்ல செயலை செய், அல்லாஹ் உன்னை மன்னிக்கலாம், மன்னிப்பான். அங்கிருந்த தோழர்கள் கேட்டாங்க, ஏன் இப்னு அப்பாஸ் அவரை பார்த்து நீங்க